நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, இபியில இருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு நோட்டிஃபிகேஷன் வர வேண்டியது, அப்ளை பண்ணிட்டு அமௌண்ட் எல்லாமே ரீஃபண்ட் ஆகிடுச்சு. இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இபி கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா இபியிலிருந்து JE, AE, technical staff இது பார்த்தீங்கன்னா கேங்மேன் இந்த மாதிரி பதவிகளை எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கான செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பேசியிருக்காங்க. அதோடைய கிளிப்பும் பார்க்கலாம், அஃபிஷியல் நியூஸும் பார்க்கலாம். அந்த நியூஸ் கிளிப்பை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
பேரவைத் தலைவர்களே, மின்வாரியத்தில் உள்ள குறிப்பிட்ட சில காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு நிதித்துறையினுடைய அனுமதி கோரப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பணியிடங்களை நிரப்புவதற்கு நிதித்துறையும் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அந்த தேவை ஏற்படக்கூடிய பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு,
குறிப்பிட்டு கேட்பது
அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து தேவை ஏற்படின் இந்த ஆண்டு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துள்ளது.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
அதற்கு காரணம் இருக்கிறது. பணியிடம் கூட அங்கே காலியாக இருக்கிறது. இதன் காரணமாக பணியிடம் கூட அங்கே காலியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் உதவி செயற்பொறியாளர் பணியிடம் கூட அங்கே காலியாக இருக்கிறது. இதன் காரணமாக அங்கே மின் பற்றாக்குறையும் மின்தடையும் ஏற்படுகிறது. அவர்கள் மிக விரைந்து செயல்படுத்தி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மின்வாரியத்தில் உள்ள குறிப்பிட்ட சில காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு நிதித்துறையினுடைய அனுமதி கோரப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பணியிடங்களை நிரப்புவதற்கு நிதித்துறையும் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அந்த தேவை ஏற்படக்கூடிய பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் தேவை ஏற்படின் கண்டிப்பாக அங்கு ஆய்வு செய்யப்படும். தேவை ஏற்பட்டால் அவர் சொல்லக்கூடிய கோரிக்கையில் முழுமையாக நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க.